சகல ஐஸ்வர்யங்களும் ஒருவருடைய இல்லங்களில் தங்க வேண்டும் என்றால் அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் மகாலட்சுமி அம்சம் கொண்ட தாமரை மலரையும் தாமரைமணி மாலையையும் முன்னிலைப்படுத்த வேண்டும். பலரும் தற்போது கருங்காலி மாலையை அணியத் தொடங்கியிருக்கிறார்கள் அல்லது அது குறித்த சுபபலனை அறிந்து வைத்திருக்கிறார்கள். அதே தருணத்தில் அவர்கள் செல்வ வளத்தை மேம்படுத்த வேண்டுமென்றால் தாமரை மணி மாலையை அணிய வேண்டும். தினமும் காலையில் எழுந்ததும் நீராடி பூஜை அறையில் மகாலட்சுமி புகைப்படத்திற்கு எதிரே அமர்ந்து தாமரை தண்டால் நெய் தீபம் ஏற்றி வலது கையில் தாமரை மணி மாலையை வைத்துக்கொண்டு உங்களுக்கு பிடித்த மகாலட்சுமி மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரிக்க வேண்டும். இதனைத் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் வரை உச்சரித்தாலோ அல்லது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் காலை சுக்கிர ஓரை தருணத்தில் நூற்றி எட்டு முறை மகாலட்சுமி மந்திரத்தை தாமரை மணிமாலை கொண்டு உச்சரித்தாலும் செல்வவளம் உயர்வதைக் காணலாம். இதனைத் தொடர்ந்து பத்து வெள்ளிக்கிழமைகள் வரை தாமரை மணிமாலையுடன் கூடிய இந்த மகாலட்சுமி மந்திர உச்சாடன வழிபாட்டை கடைபிடித்தால் உங்களது செல்வநிலை உயர்வதை அனுபவத்தில் காணலாம். இந்த தாமரை மணிமாலையை வைத்துக் கொண்டிருப்பவர்கள் எந்த ஆலயத்திற்கு சென்றாலும் தாமரை மலர்களை மகாலட்சுமிக்கு சமர்ப்பித்து அவர்களை வணங்க வேண்டும். அங்குள்ள நீர்நிலைகளில் தாமரை விதைகளை தூவிவிட்டு வரலாம்.